ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுது, காடு களைந்து கழனி உழுது, கதறி வந்தவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.
உங்களுடைய அன்பான வரவேற்பிற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திக் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணிகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனா உங்களை பார்த்தா கேட்க வேண்டாம், உறுதியா வெற்றி என்பது நன்றாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சென்ட்ரல் ஸ்டுடியோல பணியாற்றி கொண்டிருந்த பொழுது திரு அண்ணாசாமி என்பவர் அவர்களுடைய வீட்டிலே இங்க இருந்து ஒரு 50 அடி தான் இருக்கும்னு சொன்னாங்க. இங்கேயா? ஓ, வணக்கம் வணக்கம். அவர்களுடைய வீட்டில்தான் பல நாட்கள் தங்கி இருந்து இங்கே பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால தலைவர் கலைஞருடைய ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர் வெற்றி பெறுவது என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத உண்மை. அதே போல நம்முடைய ஆட்சி காலத்திலேதான், நம்முடைய ஆட்சியிலே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தான் இங்கே பேருந்து நிலையம் கொண்டு வரப்பட்டது. அதே போல உழவர் சந்தை கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை குடிசை மாற்று வாரியத்திலே கட்டப்பட்ட 500க்கு மேற்பட்ட வீடுகள் 10 ஆண்டுகள் பராமரிப்பில்லாமல் இன்று பாழாகி நிற்கக்கூடிய நிலையிலே அதை மீண்டும் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை விரைவிலே நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே அது கட்டி தரப்படும் என்ற அந்த உறுதியையும் நான் உங்களுக்கு இங்கே வழங்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம உறுதி கொடுத்தோம்னா அது நிச்சயமா நிறைவேறும். தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்யறேன்னாங்க, ரத்து செய்து காட்டினார்கள். இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுக்குறேன்னாங்க, கொடுத்தாங்க. இன்னைக்கும் பல வீட்டுல அந்த டிவி வேலை செய்யுது. அதுக்கப்புறம் அந்த மிக்சி கிரைண்டர்லாம் ஓடிடுச்சு காயலாங்கடைக்கு. அதே போல அண்ணன் தளபதி அவர்கள் தேர்தல் நேரத்திலே இங்கே சொன்னார்கள், நம்முடைய சகோதரிகளுக்கெல்லாம் பஸ்ல கட்டணம் இல்லாத பயணம். இன்னைக்கே சகோதரிகள் யார்கிட்டயும் நான் வெளியில போகணும் பஸ்ஸுக்கு காசு கொடுங்கன்னு கேட்க வேண்டியதில்லை, இல்லையா? கேட்கணும்னா நீங்க தான் போய் கேட்கணும், இல்லையா? கேக்குறீங்களா? சரி சரி. ஆனால் அந்த சகோதரிகள் இன்னைக்கு போய் படிக்க போனோம்னா போகலாம், அம்மா அப்பாவை பார்க்க போனோம்னா போகலாம், ஒரு கோயிலுக்கு போகணுமோ வெளியில போகணுமோ, ஒரு புது கிளாஸ் இருக்கு அதுக்கு போகணுமோ, நீங்க பஸ்ல ஏறி போயிட்டே இருக்கலாம். அப்படி அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றி விடியல் பயணத்தை உருவாக்கி காட்டியவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு 1,15,00,000 பேர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை தமிழ்நாட்டிலே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்த உறுதி, அதை நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதே மாதிரி 2 தேர்தலுக்கு முன்னாடி மோடி உறுதி கொடுத்தார், பிரதமர் மோடி. என்னன்னு, 15 லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னாரு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, உங்க அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்தா அதுக்கு அபராதம்னு போட்டு அதையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இருந்த காசு போடுறவங்க இப்ப காசு புடுங்கிட்டு போறாங்க இருக்கிற அக்கௌண்ட்ல இருந்து. இதுதான் நிலைமை. அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது மானியம் கொடுக்குறேன்னாரு கேஸ் சிலிண்டருக்கு. 410 ரூபாய் வித்துது கேஸ் சிலிண்டர். இப்ப எவ்வளவு விலை? 1000 ரூபாய்க்கு மேல. பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் இங்கதான் தேடணும் இல்லையா? அப்படி எல்லா விலைவாசியும் ஏறி கிடக்கக்கூடிய இந்த நேரத்திலே அண்ணன் தளபதி அவர்கள் உங்களுக்கு இன்னொரு வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையிலே தந்திருக்கிறார்கள். நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? 500 ரூபாய்க்கு வழங்கப்படும். கேஸ் சிலிண்டருக்கும் இப்படிதான், உதயசூரனுக்கும் இப்படிதான். அதனால அந்த கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாய். நான் சொல்றதுக்கு முன்னாடியே நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அதே போல எங்க போனாலும் வெளியில போனா டோல்கேட்ல காசு புடுங்குறாங்க. ஜாஸ்தி ஆக்கிட்டாங்க. டோல்கேட்டும் ஜாஸ்தி ஆக்க போற, இன்னும் 20 புது டோல்கேட்டை உருவாக்க போறோங்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க, ஆய்வு. தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய டோல்கேட்ல எல்லாம் நியாயம் இல்லாமல் வசூலிக்கக்கூடிய காசே கோடி கணக்குல, நூற்றுக்கணக்கான கோடிகள்ல வசூல் செய்யப்படுகிறது பொய்யா. அதனால நம்ம ஆட்சி வந்த உடனே என்ன பண்ண போறோம்? டோல்கேட் எல்லாம் இழுத்து மூட போகிறோம். டோல்கேட்டே கிடையாது. நீங்க நிம்மதியா எங்க வேணாலும் பயணம் செய்யலாம் என்ற நிலை உருவாக்கப்படும். அதே போல வேலை வாய்ப்புகள் கொடுக்கிறேன்னாரு மோடி. ஒரு முதலமைச்சர் இந்த நாடுதான் என் குடும்பம்னு, நாடுதான் உங்க குடும்பம். ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி. நீங்க கேட்டீங்கன்னா செய்து தரக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அவங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்க. பிள்ளையும் அங்கே நடந்து வரும் பொழுது அது என் பிள்ளையா என் பிள்ளையா என்று நினை. இதுதான் இதுதான் ஓஏபி வாங்குற 2 விவசாயிகள். அவங்க நிலத்தை பறிக்க பார்த்தாரு ஒரு பிஜேபி ஆளு சேலத்துல. அது எதுக்கான மோசடி வழக்கு. பணம் இருந்தாலும் மோசடி பண்றது. ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு, அது எப்படி பெரிய மோசடி பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல வச்சு வீட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து 3 நாள் வச்சிருந்து ஆபரேஷன் பண்ணி உடனே வீட்டுக்கு அனுப்புறாங்க. இந்த நம்பரை கூட ஒழுங்கா போட தெரியாம இவங்க இவர்கள் தன்னை புனிதர்கள், கரைபடாத கரங்கள் இவர்கள் உடைய உண்மையான முகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் வேட்பாளராக இருக்கிறார், வாயை திறந்தா இந்த ஆதாரம் எல்லாம் எடுத்துட்டாங்க. நீங்க பொய் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நான் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்களா? ஆதாரங்களை எடுத்து சோசியல் மீடியால போட்டாங்க.